கடைசியில் இந்த உலகத்தில் எது நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோமோ அது நடந்தே இருந்துச்சுங்க. அரசியல் தலைவர்கள், உலகத்தினுடைய நாட்டில் இருக்க பிரைம் மினிஸ்டர் அல்லது பிரசிடென்ட், அவங்க அவங்களுடைய ஈகோ காரணமாக பல்வேறு விதமான முடிவுகள் எடுத்து நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு காமிக்கிறதுக்காக வேண்டி ஈகோயிஸ்டா எடுக்கக்கூடிய பல்வேறு முடிவுகளில் உலகத்தில் சண்டை சச்சரவு, மிகப்பெரிய போர் அப்படின்லாம் ஏற்பட்டு அப்பாவி பொதுமக்கள் தாங்க கொத்து கொத்தா செத்து மடிஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஈரான் அண்டு இஸ்ரேல் போர் வந்து நெத்தன்யாகு பிளஸ் அங்க அயதுல்லா அலி கொமேனி இந்த ரெண்டு பேரும் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பொதுமக்கள் ரெண்டு சைட்லையும் எத்தனை பேர் செத்து மடிகிறாங்க அல்லது எவ்வளவு பில்டிங் இழப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக எந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கும் வார் போர் என்பது ஒரு தீர்வில்லை. அமைதியான ஒரு பேச்சுவார்த்தை அல்லது டிப்ளமேட்டிக்கா ஒரு தூதரக ரீதியில் மீடியேஷன் பண்ணி பண்ணாதான் உலகத்தில் அமைதி நிலவும். அப்பதான் உலகம் முழுவதும் ரொம்ப சந்தோஷமா இருக்க முடியும். ஸோ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கு மட்டும்தான் போர் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கு, வேற எங்கேயும் போகாது, பெரிய பிரச்சனை வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அது ஒரு மூணாவது உலக போர் வந்துருமோ அப்படின்லாம் பயந்துட்டு இருக்கும்போது அமெரிக்கா வந்து இஸ்ரேலுடைய மிக நெருங்கிய நண்பன், ஒரு நம்பிக்கைக்குரிய நண்பன், என்னைக்குமே ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே. அப்போ அமெரிக்கா இந்த போர்ல குதிச்சிருமா, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுமா அல்லது போர்ல நேரடியாக குதிச்சிருமா அப்படின்னு இருக்கும்போது ஏற்கனவே ஜி செவன் மாநாட்டில் கனடாவில் இருந்த அமெரிக்க பிரசிடென்ட் Donald Trump வந்து ரெண்டு நாள் இருக்க வேண்டிய ஒரு அட்வான்ஸ் பண்ணி ஒரே நாளில் கேன்சல் பண்ணிட்டு எனக்கு முக்கிய வேலை இருக்குன்னு அமெரிக்காவில் போய் அவங்க வார் சிச்சுவேஷன் ரூம்ல எஸ்ஐடி ரூம் அதில் வந்து முக்கியமான ஹை அபிஷியல்ஸ்லாம் உட்காந்து மீட்டிங் போட ஆரம்பிச்சார். இப்போ ஏதாவது வார் இன்னைக்கு ஆரம்பிச்சிருவாங்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப கிளவரா நாங்க வந்தாலும் வருவோம், வராமல் இருந்தாலும் இருப்போங்க. ஒரு ரெண்டு வாரத்துல நான் முடிவெடுப்பேன். ரெண்டு வாரத்துக்குள்ள ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு, அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்து அவங்களுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராமை விடணும். அப்படி இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு எங்களுக்கு சொல்ல முடியாது, மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்க பிரசிடென்ட் சொல்லிட்டு விட்டார். ஏன் எனக்கே கூட சந்தேகம், சாதாரண ஆள் எனக்கே ஒரு சந்தேகம். இந்த ரெண்டு வாரம் சொல்றது இவங்க சொல்றதெல்லாம் பொய். இவங்க வந்து அவங்களுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பலை எல்லாம் கொண்டு போய் அந்த மத்திய கிழக்கு கடல் பகுதியில் கொண்டு போய் நிறுத்திட்டு எங்கெங்கெல்லாம் கொண்டு வரணுமா, ஏன் ஈவன் கத்தார்ல இருக்க ஏர்பேஸ்ல இருந்தே ஏகப்பட்ட பிளைட்டை கொண்டு போய் விமானம் தாங்கி கப்பல்ல மத்திய கிழக்கு கடல் பகுதியில் போய் நிறுத்திட்டாங்கன்னு சொன்னாங்க. ஸோ எல்லா இவங்க அசட்ஸையும் எங்கெங்கெல்லாம் பாதுகாக்கணுமோ அதை பாதுகாத்துட்டு தாக்கிறதுக்கு வேண்டிய முன்னேற்பாடு செய்யறதுக்கு ஒரு டைம் வேணுங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு வாரம் ஆகும் ரெண்டு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டு வாரத்துக்குள்ள ஈரான் வந்து இஸ்ரேலை முடிச்சிருவாங்க போல் இருக்கு. அவங்க ஹைப்பர்சோனிக் சூப்பர்சோனிக் மிசைல் கண்ணாபின்னான்னு தாக்குறதுல இஸ்ரேலுக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய இழப்புங்க. அவங்க நினைச்சாங்க ஈரானுடைய வான்வெளியை பூரா நம்ம பிடிச்சிட்டோம், நம்ம பிளைட் போய் அடிச்சிடலான்னு பார்த்தோம்னா ஈரானுடைய மிசைல் தாக்குதலுக்கு உள்ளாகி இஸ்ரேல்ல ஏகப்பட்ட இழப்பு. அங்க நினைச்சே பார்க்கலாம், இப்படி பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்லை. ஆக இன்னும் ரெண்டு வாரம் ஆனா என்ன ஆகும், அநேகமா இஸ்ரேல் அழிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் போது திடீர்னு அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் Donald Trump இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்திய நேரப்படி அதிகாலையில், அதாவது அமெரிக்க நேரப்படி நேற்றுக்கு இருபத்தொன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை இரவு திடீர்னு அமெரிக்கா வந்து நேரடியாக ஈரான் மீது போர் தொடங்க தொடங்கிவிட்டது. நேற்று என்ன பண்ணாரு அமெரிக்க பிரசிடென்ட் Donald Trump அவர்கள், ட்ரூத் சோசியல் அப்படிங்கிற அந்த தளத்தில், சோசியல் மீடியா தளத்தில் வந்து நாங்கள் எங்களுடைய B two Spirit stealth fighter bombers அந்த ஃப்ளைட்டை வச்சு நாங்கள் Bunker Buster Bombs அதை ஈரானில் உள்ள மூணு அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, ஈரானில் மொத்தம் அஞ்சு நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கு. அதில் முக்கியமானது மேஜராக அந்த யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்ணக்கூடியது ஃபர்தோ அப்படிங்கிறது அந்த இடத்துலையும், நடான்ஸ் அப்படிங்கிறதும், இன்னொன்று எஸ்பகான், இந்த மூணு இடத்துலையும் நாங்கள் பங்கர் பஸ்டர் பாம் போட்டு எங்களுடைய B two Spirit stealth fighter அதை யூஸ் பண்ணி அடித்து நாசமாக்கிட்டோங்க அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாமல் இரவு பத்து மணிக்கு நான் பிரஸ் மீட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு, அதாவது அமெரிக்க நேரப்படி நேற்று இரவு பத்து மணிக்கு Donald Trump அவர்கள் பிரஸ்ஸை மீட் பண்ணி அவர் கூட வந்து Donald Trump கூட வந்து J D Vance vice president, Marco Rubio வெளிநாட்டு அமைச்சர் அவர், பீட் ஹெக்சத் அப்படின்னு ஒரு டிஃபென்ஸ் செக்ரட்டரி, இவங்க எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நேற்று ஒரு பெரிய பேட்டி கொடுத்தாருங்க. நாங்க இன்னைக்கு இரவு ஈரானை எங்களுடைய பி டூ ஸ்பிரிட் ஸ்டெல்த் ஃபைட்டரை வச்சு Bunker Buster பாம் போட்டு மூன்று முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் உள்ள அந்த இடத்த நாங்க அடிச்சு நொறுக்கி தரமாட்டமாக்கிட்டோம் அப்படின்னாரு. அது மட்டும் என்ன சொன்னாருன்னா, இது வந்து கம்ப்ளீட்லி அண்ட் டோட்டலி டிஸ்ட்ராய்டு அப்படின்னாரு. டோட்டலி டிஸ்ட்ராய்டு, தரமட்டமாக்குனது மட்டும் இல்லை, அது நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க விஷுவல் பாத்தீங்கன்னா தீப்பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய யுஎஸ் ஆர்மிக்கு நான் மிகப்பெரிய வாழ்த்து தெரிவிக்கிறேன். உலகத்திலேயே ஒரு மைட்டி ஃபோர்ஸ் அப்படின்னா யுஎஸ் ஃபோர்ஸ் தாங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன், திருப்பி தாக்குற இந்த வேலையெல்லாம் வேண்டாம், நீ உடனடியாக பீஸுக்கு வரணும், இல்லைன்னா ட்ராஜடி தான், உங்களுக்கு டோட்டல் டெஸ்ட்ரக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அறிக்கை விட்டார். அது மட்டும் இல்லை, நேத்தன்யாகு வந்து Donald Trump தான் முக்கியமான தலைவருங்க, எங்களோட உண்மையான நண்பனுங்க, இன்னைக்கு உலகத்தில் ஒரு historic moment for America and Israel, Iran அழிந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அறிக்கை விட்டுட்டு உடனே பீஸுக்கு வரணும், இல்லைன்னா எல்லாத்தையும் அழிச்சிருவேன் நான். இது ஒரு சாம்பிள் தாங்க. நாங்க மூணு நியூக்ளியர் சைட் அடிச்சு முடிச்சிருக்கோம். நாங்க நினைச்சோம்னா டோட்டலா பண்ணிடுவோம். அதுக்கு ஒரு மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். உடனடியா பீஸ் அக்ரிமெண்ட் கையெழுத்து போடு அப்படிங்கிற மாதிரி Donald Trump பேசிட்டார். உலகத்துக்கே ஷாக். இது என்ன இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி மூணு முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அதில் இருக்கிற ரேடியேஷன் என்ன ஆகும்? ஈரானில் உள்ள அப்பாவி பொதுமக்கள் என்ன ஆவாருங்க? அதெல்லாம் அந்த ரேடியேஷனை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? டோட்டலாக அடிச்சு ஒடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த செர்னோபில்ல எப்படி ரஷ்யாவில் நடந்ததோ அதை மாதிரி மிகப்பெரிய ரேடியேஷன் வந்து அதனாலேயே மா பொதுமக்கள் ஒரு லட்சக்கணக்கில் கொத்து செத்து மடி இருக்கிறது சான்ஸ் இருக்குதே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரே பயந்துட்டு இருக்காங்க உலகமே. இப்போ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஈரான்ல supreme leader Ayatollah Ali Khamenei இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாரு, எதுக்கும் பயப்படாத மாதிரி, ஏங்க எங்களுடைய மூணு நியூக்ளியர் சைட்டை நீங்க அடிச்சு தரமாட்டமாக்கிட்டீங்களே, நாங்க சும்மா விட மாட்டாங்க, நீங்க இந்த கல்ஃப் ஏரியாவில் எங்கெங்கெல்லாம் மிலிட்ரி பேஸ் வச்சிருக்கீங்களோ, உங்க மிலிட்ரியை வச்சிருக்கீங்களோ அமெரிக்கா, அதை பூரா துவம்சம் செய்ய போறேன், அடிச்சு பூரா நாசம் பண்ண போறேன் நான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை விட்டுட்டார். ஏற்கனவே Donald Trump வந்து திருப்பி தாக்குனீங்க மேற்கொண்டு நீங்க உயிரோட இருக்க முடியாது, டோட்டல் டிராஜடி தான் அப்படின்ட்டாரு. எதுக்கும் பயப்படாத கொமேனி, இல்ல தாக்குவோம் நாங்க விடமாட்டோம், மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் எங்கெங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஏதோ ஒரு பதுங்கு குழியில் ஒரு அண்டர் கிரவுண்ட் சைட்ல எங்கேயோ இருக்கார். அவர் என்ன பண்ணாரு, இப்போ நியூயார்க் டைம்ஸ்ல இன்னைக்கு காலை வந்து பத்திரிகையில் என்ன வந்திருக்குன்னா, அண்டர் கிரவுண்ட் இருக்கிறது மட்டும் இல்ல, அவரை சுத்தி உள்ளவங்க யாருமே எந்த எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷனும் வச்சுக்க கூடாது, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈஸியா ட்ராக் பண்ணிடுவாங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் கொமேனி எந்த இடத்துல பதுங்கி இருக்கா தெரியும், நினைச்சனா ஒரே நிமிஷத்துல போட்டு தள்ளிடுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படி சொல்லி எந்த எலக்ட்ரானிக் டிவைஸும் இல்லாம மற்றவங்க யாரும் இவரை ட்ராக் பண்ண முடியாத அளவுக்கு எங்கேயோ போய் இருந்து ஒரு பதுங்குழியில் இருந்துகிட்டு அறிக்கை விடுறாரு. அது மட்டும் இல்லைங்க, ஒருவேளை அயதுல்லா அலி கமேனி ஆகிய சுப்ரீம் லீடர் ஆகிய என்னை இஸ்ரேலோ அமெரிக்காவோ கொன்னுட்டாங்கன்னா எனக்கு அப்புறம் சக்சஸரா எனக்கு அப்புறம் வரக்கூடியவங்க யார் தலைவர் வரணும் அப்படின்னு சொல்லி மூணு கிளரிக்ஸ், அந்த மத குருமார்கள் ஒரு மூணு பேரை அப்பாயின்ட் பண்ணி நீங்க அது என்னென்ன அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துக்கோங்க, உங்களோட தலைவர் யாருன்னு முடிவு பண்ணிக்கோங்கன்னு அப்பாயின்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு இன்னைக்கு நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில் காலைல வந்துருக்குதுங்க. ஆக இந்த வார் மிகப்பெரிய ஒரு சூடு பிடிச்சிருச்சுங்க. இப்போ இந்த அமெரிக்கா இது வரைக்கும் வந்து இஸ்ரேல் வந்து என்னதான் தாக்குனா கூட அவங்களுடைய ஃப்ளைட்டை வச்சுட்டு தாக்கி அங்கங்கே போட்டு அவங்களே சொன்னாங்க, நாங்கள் நாலு அஞ்சு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தாக்கியிருக்கோம் நாங்கள். அது ஏதோ ஒரு ஜுஜிபி மாதிரி தாங்க, ஏதோ எறும்பு கடிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அண்டர் கிரவுண்டில் நூற்றம்பது மீட்டர் இரநூறு மீட்டர் அண்டர் கிரவுண்டுக்குள்ளே தான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை முக்கியமாக வச்சிருக்காங்க ஈரான் அப்படின்னு தகவல் வந்த உடனே அதை வந்து ஈஸியாக அதை கொண்டு போய் தாக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா B two Spirit stealth fighter ஃப்ளைட்டில் தான் போக முடியும். இந்த பி டூ ஸ்பிரிட் ஸ்டெல்த் ஃபைட்டருடைய ஒரு சிக்னிஃபிகன்ஸ், இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, இது ஒரு பாம்பர்ஸ். இது வித்தவுட் ரீஃபியூலிங், இவ அதாவது எங்கேயா பெட்ரோல் போடணும், நிற்கணும், செய்யணும் அப்படி இல்லாமல் ஒரு தடவை பெட்ரோல் போடணும் ஏறத்தாழ பதினோராயிரம் கிலோமீட்டர் பறக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, ஈரானுக்குள்ள இது போச்சு அப்படின்னா ரடார்ல சிக்காது. ரடார் சிக்னல் இது அப்சர்வ் பண்ணி அதை ஜாம் பண்ணிடும். Number two. Number three, அதுக்கு மேலே கொஞ்சம் ஏதாவது ஹை சோர்ஸ் ஆஃப் ரடார் வச்சுருந்தாங்கன்னா ஒரு குருவி காக்கா போகிற மாதிரி தான் தெரியுமே தவிர ஒரு பெரிய ஸ்டெல்த் பாம்பர் ஃப்ளைட் போகிற மாதிரி தெரியாது. அவங்க ஒன்றும் ஒரு பெரிய ஸ்டெப் எடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஹை எண்டு ஃப்ளைட்டு தான் இந்த பி டூ ஸ்பிரிட் ஸ்டெல்த் ஃபைட்டருங்க. அதில் பாம் எவ்வளோன்னா முப்பதாயிரம் பவுண்டு, அதாவது பதிமூணாயிரத்தி அறநூறு கிலோகிராம் எடையுள்ள பாம்ஸ் கொண்டு போக முடியும். ஒவ்வொரு ஃப்ளைட்லையும் ரெண்டு பாம், இந்த Bunker Buster பாம்பை கொண்டு போக முடியும். அதை கொண்டு போய் தாங்க நேர போய் அந்த ஃபர்தோ, நடான்ஸ் அண்டு எஸ்பெகான் அப்படிங்கிற மூணு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸில் அடித்தாங்க. ஒவ்வொன்றுலேயும் ஆறு பாம், நாலு பாம், அஞ்சு பாம்னு போட்டு அடித்து துவம்சம் பண்ணி அதை completely totally and completely damage பண்ணிட்டாங்க யூஎஸ் ஆர்மி. சேஃபாக எங்கள் பேஸுக்கு போயிட்டாங்க, யாருக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு வேற Donald Trump வேற சொல்லிட்டார். இப்போ அதனால வரக்கூடிய நியூக்ளியர் ரேடியேஷன் மக்களுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு தெரியல. இவ்வளவும் முடிச்சுட்டு இந்த அந்த எத்தனை ஒரு ஃப்ளைட் வந்ததுன்னு தெரியல, B two Spirit stealth fighter. ஆனால் உடனடியாக ஐலண்ட் ஆஃப் குவாம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஐலண்ட். அந்த பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருக்கிறதுனால அந்த ஐலண்டில் ஒரு பெரிய மிலிட்டரி பேஸ் வச்சிருக்காங்க, ஏர் பேஸ். அங்க சேஃபா போய் தங்கிட்டாங்க. இப்போ அந்த ஸ்டெல்த் ஃபைட்டர் இருக்காங்க, ஃபைட்டரை அடிக்கணும்னு ஈரான் நினைச்சான்னா ஏறத்தாழ ஒன்பதாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் போனா தாங்க அடிக்க முடியும். அது சாத்தியமே இல்லை, கண்டிப்பா சாத்தியமே இல்லை. ஆனால் ஈரான் என்ன சொல்லுது? சரி, நான் அங்க வர முடியாதுன்னு சொல்றீங்களே, நான் விட மாட்டேங்க. உங்க கல்ஃப்ல எங்கெங்கெல்லாம் உங்க பேஸ் இருக்கு, அல்லது மிடில் ஈஸ்ட் ஓஷன் அந்த ஏரியாவில் எங்கெங்கெல்லாம் நீங்க வந்து கப்பல், விமானந்தி கப்பல் வச்சுங்களோ, அதை பூரா இன்னைக்கு துவம்சம் பண்ணிடுவோம், நாங்கள் விடவே மாட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அறிக்கை விட்டு கொக்கரிச்சிருக்காங்க ஈரான். ஆக இந்த ஈரானுடைய லீடர், சுப்ரீம் லீடர் நேத்தன்யாகு, நம்ம Donald Trump, இந்த மூணு பேர் பண்றக்கூடிய அந்த ஈகோயிஸ்டிக் பிரச்சனையில அப்பாவி பொதுமக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ டைரக்டா அமெரிக்கா வந்து தலையிட்டுருச்சு இந்த போர்ல. நேத்தன்யாவுக்கு ரொம்ப சந்தோஷம், எப்படியா அவனை கோத்து விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லி, இனிமேல் அமெரிக்கா பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி நேத்தன்யாகு சந்தோஷமா இருக்கலாம். ஏன்னா அவருக்கு அங்கே ஹமாஸை பார்க்கறது, ஹவுதீஸ் அல்லது ஹிஸ்புல்லா தீவிரவாதியை பார்க்கறதே பெரும் பெரிய விஷயமா இருக்கு அவருக்கு, நேத்தன்யாவுக்கு. இப்போ ஈரான் பிரச்சனையை அவர் அமெரிக்கா விட்டுட்டு இப்போ சந்தோஷமா இருக்கலாங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துச்சு. சரி, அமெரிக்கா தலையிட்டுருச்சு, அப்போ மற்ற நாடுகள் வந்து ஈரானுக்கு சப்போர்ட்டா வருவாங்களா அப்படின்னா இப்போ ரஷ்யாவை எடுத்துக்கிறோமே. ரஷ்யாவில் மொத மொத ரஷ்யா வந்து நான் உக்ரைனுக்கு எதிராக நான் போரிட போறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே போகும்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போகும்போது அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு எல்லா வெப்பனும் கொடுத்தது. இப்போ யூரோப்பிய யூனியன் ஃபுல் சப்போர்ட் பண்ணா கூட அறுபது பர்சன்ட் வெப்பனை வந்து அமெரிக்கா தான் கொடுத்ததுங்க. அதை வச்சு தாங்க ரெண்டு வருஷத்துக்கு மேல ரஷ்யாவை உண்டு இல்லைன்னு உக்ரைன் பண்ணிட்டு இருக்கு. இப்பதான் Donald Trump ஆட்சிக்கு வந்து ஆட்சி மாறிய பிறகு ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, நான் சப்போர்ட் பண்றேன், நான் பீஸ் டீலுக்கு அவர் கூட புரோக்கர் பண்றேன், நெகோசியேட் பண்றேன் அப்படின்லாம் Donald Trump சொல்லிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Donald Trump பகைச்சுக்கிட்டு நேரடியா ரஷ்யா வந்து ஒரு போருக்கு வருமா? வராது. வந்தனா உக்ரைனுக்கு நிறைய வெப்பனை அங்கே அமெரிக்கா இன்டைரக்டா கொடுத்தாலே போதும், உக்ரைன் உண்டு இல்லைன்னு மாஸ்கோ மேலே குண்டு போட்டுருவாங்க. பயந்துக்கிட்டு வேணா இன்டைரக்டா சீக்கிரட்டா வேணா ரஷ்யா ஹெல்ப் பண்ணலாமே தவிர ஸ்ட்ரெயிட்டா ரஷ்யா வாரதுக்கு வர்றதுக்கு சந்தேகமே இல்லைங்க. சீனா எடுத்துக்கோங்க. சீனா ஒரு பெரிய நாடு, எப்பவுமே கோல்டு வார் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும். ஆனால் சீனா பொருளாதாரத்தில் ஓரளவு நல்லா வந்துட்டு இருக்கும் போது திடீர்னு Donald Trump ஆட்சி வந்த பிறகு உங்களுக்கு இருநூறு பர்சன்ட் இருநூத்தி ஐம்பது பர்சன்ட் டரிஃப் போடுறாங்க அப்படின்னு வியாபாரத்தையே முடக்கிட்டாருங்க, பொருளாதாரத்தையே முடக்கிட்டாரு. இப்பந்தான் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி ஈஸி எல்லாம் பண்ணி ஓரளவுக்கு டரிஃப் எல்லாம் குறைச்சி சரி நம்ம மறுபடியும் வியாபாரம் நல்லா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சீனாவுடைய பொருளாதாரம் ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் சீனா வந்து அமெரிக்காவை பகைக்க ட்ரை பண்ணுமா? ஏன் எங்க பக்கத்துல தைவான் இருக்கு. தைவான் வந்து எங்க நாட்டு பகுதியை சேர்ந்தது தான், அது இண்டிபெண்டா போக நாங்கள் விட மாட்டோம், எங்க கூட நாங்கள் அனெக்ஸ் பண்ணுவோம்னு சொல்லி ஒத்த காலில் நிற்குது சைனா. ஆனால் அமெரிக்கா அவங்களுக்கு நிறைய சைனால நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால, இது தைவான்ல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அமெரிக்காவுடைய பெரிய ஏர் பேஸ், பெரிய விமான கப்பல்ல தைவான் பக்கத்தில் வச்சுட்டு நாங்க தைவானுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே எலக்ட்ரானிக் சிப்ஸ், முக்கியமான அமெரிக்காவுக்கு வேண்டிய கம்ப்யூட்டரு, போனு எல்லாம் தயாரிச்சு கொடுக்கறது பூரா தைவான் தான். தைவானுக்கு நூறு பர்சன்ட் சப்போர்ட் அமெரிக்கா பண்றதுனால சீனா போய் உடனே தைவானை பிடிக்க முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவையில்லாம போய் ஈரானுக்காக வேண்டி சைனா மூக்க நுழைச்சோன்னா சைனாவுக்கு இழப்பு அதிகமாக இருக்கும். அது நேரடியாக போருக்கு வர சான்ஸே இல்லைங்க. நார்த் கொரியா எடுத்துக்கலாம். நார்த் கொரியா ஒரு டிக்டேட்டர். அவங்க ஏதாவது ஆடுனா ரொம்ப ஒன்றா வச்சவங்களேன், பக்கத்திலேயே சவுத் கொரியா, ஜப்பான். ஜப்பான்ல அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸ் பெரிய பேஸ் இருக்குங்க. ஏதாவது ஒண்ணுன்னா அங்க அடி அடி அடிச்சாங்கன்னா நார்த் கொரியா வந்து அங்கிருந்து இங்க வந்து வரவே முடியாது. ஏதாவது அவங்களும் சீக்கிரட்டா வெப்பன் பண்ணி கொடுக்குற மாதிரி லாஜிஸ்டிக்கா வேற ஏதாவது ஹெல்ப் பண்ணாதான் முடியுமே தவிர நார்த் கொரியா நேரடியாக வரவே முடியாதுங்க. துருக்கி எடுத்துக்கிறோமே, துருக்கியும் பாகிஸ்தானும் முதல்ல நாங்கள் இஸ்ரேலை வன்மையாக கண்டிக்கிறோம், ஈரான் மேல தாக்குனது தப்பு, ஈரானுக்கு நாங்கள் முழு சப்போர்ட்னு அறிக்கை விட்டாங்க. உடனே துருக்கி அந்த இஸ்ரேல் நாடு வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போது உலக நாடுகள் அங்கீகரிக்கல, ஐக்கிய நாடுகள் சபை கூட அங்கீகரிக்கலைங்க. ஆனா முதல் முதலாக இஸ்ரேல் ஒரு தனி நாடு என்று நாங்கள் அங்கீகரிக்கிறோம், ஐடென்டிஃபை பண்றோம், ரெகக்னைஸ் பண்றோம் அப்படின்னு சொன்ன நாடே துருக்கி தான். ஏன்னா அப்ப மற்ற சில முஸ்லீம் நாடுகள்லாம் துருக்கிக்கு எகென்ஸ்டா இருந்தாங்க. ஆக துருக்கி வர போறதே கிடையாதுங்க, கண்டிப்பா வரவே வராது. ஏற்கனவே சில ட்ரோன்ஸ் இதெல்லாம் சும்மா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களே தவிர நேரடியாக வர சான்ஸே இல்லை, அவ்வளவு தூரம் வர முடியாது. மற்ற முஸ்லீம் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா அல்லது Kuwait, Dubai, Qatar, Abu Dhabi, Lebanon, Syria, Iraq பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு காரணத்துல ஈரான் மேல ஒரு பகைமை உணர்ச்சி இருந்துகிட்டு தான் இருக்கு. அதனால யாருமே வந்து அவங்கவங்க நாடு அவங்க எங்க வியாபாரம்னு பார்த்துட்டு ஈவன் சவுதி அரேபியாலையும் சரி கத்தார்லையும் சரி அமெரிக்கா பேஸ் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டாங்க. அவங்க எப்படி அமெரிக்காவுக்கு எகென்ஸ்டா போய் ஸ்டேட்மெண்ட் பண்ண முடியும், ஈரானுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்? சான்ஸே இல்லைங்க. பாகிஸ்தானு பெரிய அறிக்கையெல்லாம் விட்டாங்க. ஆனா பாகிஸ்தான்ல நூர்கான் அப்படிங்கிற ஒரு நியூக்ளியர் சைட்ல அமெரிக்காவுடைய நியூக்ளியர் பாம்ஸ் தான் அங்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அடிச்சிட்டோம் ஆபரேஷன் சிந்தூர்ல, டேமேஜ் ஆகி போச்சு, அதுல பயந்து போயிருக்கிறாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு அசீம் முனீர் ஃபீல்டு மார்ஷல் பாகிஸ்தான் வரும்போது அவர்கிட்ட பேசி பாகிஸ்தான்ல எங்களுக்கு ஏர் பேஸ் வைக்கிறதுக்கு, மிலிட்டரி பேஸ் வைக்கிறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு வேண்டியது எல்லாமே நான் பண்றேன், நீங்க தான் டிக்டேட்டர், நான் உங்களை ரெகனைஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஈரான் மேட்டரையும் டிஸ்கஸ் பண்ணாங்க. ஈரான்ல நாங்க போது இருக்கும் போது எங்களுக்கு எகென்ஸ்டா போகக்கூடாது, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு. ஆக ஃப்ளைட்டு ரீஃபுல் பண்ணா கூட, வேற ஏதாவது பெட்ரோல் போடணும்னா கூட பாகிஸ்தான் ஹெல்ப் பண்ண சப்போர்ட் ரெடியா இருக்கு. ஏன்னா அமெரிக்கா இல்லைன்னா இப்போ பாகிஸ்தான் இல்லைன்னு ஆகி போச்சு. ஐஎம்எஃப் ஃபண்ட் வேணும்னு கேட்டாங்க, உடனே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்தியா எவ்வளவோ அப்ஜெக்ட் பண்ணாங்க. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் வந்து சேருமா? சேராது. ஆக ஈரானுக்கு எந்த ஒரு முஸ்லீம் நாடும் ஓப்பனாக வந்து சப்போர்ட் பண்ற அளவுல பெருசா இல்லை. ஆக ஈரான் இப்பொழுது ஆல்மோஸ்ட் தனித்து விடப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா இறங்கினது மிகப்பெரிய பின்னடைவு ஈரானுக்கு. என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்தியா என்ன பண்ணும்? ஈரான் இந்தியாவுக்கு ஃப்ரெண்டு, ஏன்னா நிறைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். அமெரிக்கா நம்ம நம்ப முடியலனா கூட அமெரிக்கா என்னுடைய எதிரி நம்ம டிக்ளேர் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்மளோட இன்ட்ரெஸ்ட் நிறைய இருக்கு. நம்ம ஊர்ல இன்னைக்கு நிறைய பொருளாதாரம் வளருது அப்படின்னா அதுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு இருக்குது. அதனால நம்ம எதிரின்னு காமிக்காமையே ஃப்ரெண்டுனே வச்சுக்கிட்டு அவனை பயன்படுத்திட்டு நம்ம பொருளாதாரத்தில் பெரிய முன்னேறணும் அப்படின்னு நம்ம இந்தியா நினைச்சிட்டு இருக்கனால இந்தியா அமைதி வேண்டும். This is not a time for war, it is a time for peace அப்படின்னு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்தியா எந்த பக்கமும் போகாது, கம்முன்னு உட்கார்ந்துக்கிறேங்க. இப்போ இவ்வளவு மோசமான இந்த சூழ்நிலையில் ஈரான் என்ன செய்ய போகுது இன்னைக்கு? ஈரான் இன்னைக்கு நைட்ல அரப் கண்ட்ரீஸ்ல, கல்ஃப் கண்ட்ரீஸ்ல உள்ள அமெரிக்க பேஸ பூரா அடிச்சாங்கன்னா அடுத்த நிமிடமே அமெரிக்காவுடைய மைட்டி பவரை வச்சுக்கிட்டு ஈரானையே அழிச்சிருவாங்க. அது மிக கோடிக்கணக்கான மக்கள் உடைய அழிவுக்கு காரணமாக அமைந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு வார் வரவே கூடாதுங்க. வந்துருமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இப்போ நிலவுறது.